சின்னத்திரை நாடகங்களில் வெள்ளித்திரையிலிருந்து வரும் நடிகர் நடிகைகளுக்கு தனி மவுசுதான். சினிமாவில் நடித்து முன்னணி நடிகையாக இருந்த பொழுதும் சின்னத்திரை வாயிலாக மக்களுடன் நெருங்கும் வாய்ப்பை பெறுவதாக இதை மிஸ் பண்ண தவறுவதில்லை நம் நடிகைகள். அவ்வாறு சின்னத்திரையில் கலக்கிய ஐந்து நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌனிகா. நைன்டிஸ் காலகட்டங்களிலும் பாலு மகேந்திராவின் வண்ண வண்ண பூக்கள், மே மாதம் போன்ற படங்களில் நடித்த மௌனிகா சன் டிவியில் ஒளிபரப்பான சொந்தம் என்கின்ற சீரியல் மூலம் தமிழ் நெஞ்சங்களை கொள்ளை கொண்டவர். இதில் இவரது அகிலா கதாபாத்திரம் கலைஞர் கருணாநிதியை மிகவும் கவர்ந்த ஒன்று. திரைத்துறையை விட்டு ஒதுங்கி இருந்தவர் மீண்டும் கடைக்குட்டி சிங்கம், கண்ணகி போன்ற படங்களில் நடித்திருந்தார். தற்பொழுது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் ஆஹா கல்யாணம் என்ற தொடரிலும் கலக்கி வருகிறார் மௌனிகா. அடுத்தது நளினி. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்த நளினி திருமணத்திற்கு பின் தமிழ் சினிமாவிற்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டு ஒதுங்கி இருந்தார். இவரை மீண்டும் சின்னத்திரைக்கு இழுத்து வந்த பெருமை குட்டி பத்மினியை சாரும். சன் டிவியில் ஒளிபரப்பான கிருஷ்ணதாசி சீரியலில் ஜெமினி கணேசனுக்கு எதிரான அழுத்தமான கதாபாத்திரத்தில் பின்னி படல் எடுத்தார் நளினி. மீண்டும் லண்டன், அரண்மனை த்ரீ போன்ற படங்களில் நடித்திருந்த நளினி தற்பொழுது விக்ரம் வேதா சீரியலில் நடித்து வருகிறார். அடுத்தது devayani. அஜித், விஜய் என முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்த devayani திருமணத்திற்கு பின் சன் டிவியில் ஒளிபரப்பான கோலங்கள் சீரியலில் அபி என்ற கேரக்டரில் நடித்ததன் மூலம் குடும்ப பெண்களின் அபிமானியாக மாறியிருந்தார். மீண்டும் சினிமா பக்கம் திரும்பிய devayani நியூ, மதகஜ ராஜா போன்ற படங்களில் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது latha rao. நைன்டிஸ் காலகட்டங்களில் சின்ன திரையில் புகழ்பெற்ற நட்சத்திர ஜோடி என்றால் அது latha rao மற்றும் ராஜ்கமல் தான். ஒரே வண்ண ஆடையில் தோற்றமளிக்கும் இந்த ஜோடிகள் அந்த காலகட்டத்தில் சம ட்ரெண்டிங்கில் இருந்தார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடித்துள்ள latha rao தில்லாலங்கடி, நிமிர்ந்து நில் போன்ற படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். அடுத்தது நடிகை radhika. எம் ஆர் ராதாவின் கலைவாரிசு என அடையாளப்படுத்தப்பட்ட radhika சின்னத்திரை தொடங்கிய காலத்திலிருந்தே தனது ராடன் தயாரிப்பு நிறுவனம் மூலம் பல வெற்றிகரமான சீரியல்களை தயாரித்தும் நடித்தும் உள்ளார். இன்று வரை வெற்றி நடிகையாக சின்னத்திரை வெள்ளித்திரை இரண்டையும் சமமாக பேலன்ஸ் பண்ணி ஜொலித்து வருபவர் இவர் மட்டுமே.